வணக்கம். ஆசனம் ராஜயோகத்தில் ஆசனம்னா என்னென்னா, ஆசனம்னா இருக்கை, அமர்ந்திருக்கிறது. இதனோட ஆசனத்தோட தத்துவம் என்ன அப்படின்னா, இந்த உடல் வந்து ஒருத்தருக்கு வந்து பார்த்திங்கன்னா கை பலமாக இருக்கும், கால் பலவீனமாக இருக்கும். சில பேர்த்துக்கு தலையில் மண்ணெல்லாம் சுமந்துருப்பாங்க தூக்கி தூக்கி, தலை வந்து கழுத்து பலமாக இருக்கும். ஏதாவது ஒரு இடம்தான் குண்டக்க முண்டக்க பலமாக இருக்கும், ஒரு சில இடங்கள் வீக்காக இருக்கும். ஆனால் இது ஒட்டு மொத்தமாக ஒரு சமநிலைக்கு கொண்டு வர்றது தான் இந்த ஆசனம். சமநிலைக்கு எப்படி கொண்டு வர்றது அப்படின்னா, உதாரணமாக நம்ம மாவிளக்கு போடும்போது பார்த்திங்கன்னா வெல்லம் பச்சரிசி மாவெல்லாம் சேர்ந்து கலந்து சில பொருள்கள்லாம் போட்டு இடிப்பாங்க. இடித்து மாவு உருண்டை செஞ்சு ஒரு குத்து விளக்கு மாதிரி ஒன்று செஞ்சு அதில் வந்து மெழுகு என்னது பத்தி குத்துவாங்க, விளக்கு போடுவாங்க, அந்த மாதிரி எல்லாம் விஷயங்கள்லாம் பண்ணுவாங்க. அந்த வழிமுறை எதுக்குன்னா, அதீதமாக நம்ம சில விஷயங்களை நம்ம சேர்த்திட்டோம்னா அது கொல கொலன்னு போயிடும், தொங்கிரும் மாவிளக்கு. அதே சமயத்தில் விரைச்சும் போகக்கூடாது, ஆனால் நிற்கணும். ஒரு குறிப்பிட்ட பக்குவப்பட்டு அந்த மாவுருண்டையை வந்து செய்வாங்க, மாவிளக்கு செய்வாங்க. ஏன்னா அந்த மாவிளக்கு இப்படித்தான் இருக்கணும், ஒரு ஒரு குறிப்பிட்ட பதத்தில் தான் இருக்கணும். விரைச்சும் போயிடக்கூடாது, தொப்பைய மாதிரி அமுங்கியும் போயிடக்கூடாது. அதுபோல் இந்த உடம்பு வந்து அங்கங்கே சில இறுக்கங்கள்லாம் இருக்கும். வாழ்க்கையில் எவ்வளவோ வேலைகள் நம்ம செஞ்சுருப்போம், இறுக்கங்கள் இருக்கும், ஆனால் நமக்கு தெரியாது. உடம்பு பல இடங்கள்ல இறுக்கமாக இருக்கும், தளர்வு நிலையில் இருக்காது. அப்போ நம்ம ஒரு வருஷம், ரெண்டு வருஷம், மூணு வருஷம் குறைஞ்சது ஒவ்வொரு உடல் வாக பொருந்து உங்களுக்கே தெரிஞ்சு போயிடும். குறைஞ்சது மூணு வருஷம் நீங்கள் வந்து ஆசனத்திலேயே இருக்கணும், ஆசன வாழ்க்கை தான் வாழணும். இப்படி வாழும்போது என்ன ஆகும்னா, உடல் வந்து ஒரு குறிப்பிட்ட பக்குவத்துக்கு வந்துடும். ஈர்ப்பு சக்தியோட அந்த பிரபஞ்ச சக்தியோட இணையக்கூடிய ஒத்திசைவான ஒரு உடம்பாக மாறும். அதுக்கு மூணு வருடங்கள் வந்து நீங்கள் வேலை வெட்டி செய்யாமல், எந்த வேலைக்கும் கடுமையான உடற்பயிற்சி இந்த மாதிரி எந்த பயிற்சிகளையும் மேற்கொள்ளக்கூடாது. சும்மா இருக்கணும், அமைதியாக இருக்கணும். உட்காந்துருக்கலாம், வேடிக்கை பார்க்கலாம், என்ன வேணால் பார்க்கலாம். நீ வேடிக்கை பாரு, வேடிக்கை பார்க்கலாம். ஆனால் இது இதை பண்ணி இப்போ வேடிக்கை பார்க்கலாம், அவ்வளோதான். உட்காந்தே இருக்கணும், படுத்து தூங்கலாம். இந்த மாதிரி வேலையை மட்டுமே நீ வந்து எத்தனை வருஷம், மூணு வருஷம் செய்யணும். அமைதியாக இருக்கணும், நீ பாட்டு கம்முன்னு இருக்கணும். நியமத்தில் யமத்தில் சொல்லியிருப்பேன் எதெல்லாம் தள்ளணும், அதை அதனோட அடிப்படையில் ஆசனத்திலேயே இருந்தோம்னா அந்த உடம்பு வந்து ஒரு பக்குவமான சூழ்நிலைக்கு வந்துடும். அப்படி பக்குவப்பட்ட உடம்பு உங்களுக்கு அடுத்த நிலைக்கு செயல்பாட்டுக்கு தயாராகிடும். அது உங்களுக்கு உணர முடியும். அந்த மாதிரி ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் இருந்தீங்கன்னா உங்களுக்கே உணர முடியும் அந்த உடம்பு ஈர்ப்பு சக்தியை எந்த அளவுக்கு இயற்கையோட ஒத்து போகுது அப்படிங்கிறது உங்களால் உணர முடியும். அதுக்கப்புறம் நீங்கள் அடுத்த பயிற்சிக்கு நீங்கள் ஆரம்பிக்கலாம். அது வரைக்கும் நீங்கள் ஆசன வாழ்க்கை தான் நீங்கள் வாழணும். ஆசனம்ங்கிறது ஒரு வாழ்க்கை முறை, அது ஒரு குறிப்பிட்ட காலங்கள் வாழ்ந்தே ஆகணும். நன்றி.